பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டம். இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் செப்டம்பர் மாதத்தில் மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுயசாரம் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். அதுபோக உங்களுடைய ராசியாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல லாபஸ்தானத்தில் செவ்வாவும் வரார் 13ஆம் தேதி. செவ்வா நமக்கு மறைவு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் புத்திரஸ்தானாதிபதி செவ்வாதான். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி செவ்வா. புத்திரகாரகன் அப்படின்னா குரு பகவான். எல்லாருக்குமே, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எல்லா ராசினர்களுக்கும் புத்திரகாரகன் குரு.